எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இப்போ நம்ம நரசிம்மர் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. நங்கவள்ளியில் தாங்க இந்த கோவில் இருக்குது. லஷ்மி நரசிம்மர் கோவில்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில். இது வந்து ஒரு 1000 வருஷம் பழமையான கோவில்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோவிலில் தான் வந்து நம்மளுடைய வண்டி வந்து பூஜைக்காக வந்திருக்குது. இந்த வண்டி தான் நாங்கள் இப்போ வந்து புதுசாக எடுத்திருக்கிறோம். டாட்டா இட்டாச்சின்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி வந்து எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து JSWல தானே கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுறோம். அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்குக்காக தாங்க இந்த வண்டியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா பூஜை சாமானமெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். கொண்டுட்டு போய் சாமி கோயிலில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நம்ம வந்து வண்டிக்கு பூஜை போடுவாங்க. கோவில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ஏன்னா நான் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் நான் போகவே இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் இப்போ காட்டணும் பார்த்தீங்களா படம், அது மாதிரி தான் சாமி வந்து உள்ளே உட்காந்துட்ருப்பார். இதே மாதிரி நரசிம்மர் அலங்காரத்தில் பக்கம் மடியில் வந்து லட்சுமியை வச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் முடிஞ்சால் ஒரு ட்ரிப் கட்டாயம் வந்துட்டு போங்க. அந்த கதவுல ஃபுல்லாகவே வந்து நரசிம்மருடைய அவதாரங்கள் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. பெருமாளுடைய அவதாரங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் டைம் இருந்திருந்தால் நான் வந்து ரொம்ப நேரம் இருந்து ஒன்று ஒன்றா நான் ரசித்து பார்த்துட்டு வந்திருப்பேன். ஆனால் பூஜை போடணுங்கிறதுக்காக வேண்டி சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னாரு எங்கள் வீட்டுக்காரு. அதனால் கடகடன்னு எடுத்துக்கிட்டே வந்துட்டேன் நான். அப்படியே நம்ம உள்ளார போனோமாக்கா முன்னாடி இருக்கிற முகப்புலையுமே வந்து பெருமாளுடைய எல்லா அவதாரங்களையுமே போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சிலைகள் எல்லாமே புது சிலைகளாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நுழைவாயிலே வந்து பெருமாளுடைய திருமண கோலம் தாங்க இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம உள்ளார போகணும். இதுதான் லட்சுமி நரசிம்மர்னு போர்டு போட்டிருக்கோம். அதுக்குள்ளே தான் நம்ம போகணும். வெளியில் வந்தாக்கா பெரிய துளசி மாடம் இருக்குங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த விசேஷ டைமில் வந்தால் அந்த துளசி மாடத்தை அத்தனை பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வண்டிக்கு பூஜை போடுறதுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து கோயிலை சுற்றி ஒரு ட்ரிப்பு வந்துடுறேங்க, எப்படி சிலைகள்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு நான் மட்டும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துட்டேன்.
இந்த பக்கம் வந்து அரச மரத்து பிள்ளையார் இருக்காருங்க. அதுக்கப்புறம் சிவன் கோவில் இருக்குது. அப்படியே லைனாக கோவில் இருக்குதுங்க.
அப்புறம் அடுத்தடுத்து கோவில்கள் இருந்துச்சு. நான் அந்த கோவிலுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கல. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, இவங்க சத்தம் போடுவாங்க அப்படின்ட்டு அப்படியே வந்து பெருமாள் கோவிலை மட்டும் அப்படியே சுற்றி வந்தேன். முன்னாடி தெரிகிற கோவிலுங்களை மட்டும் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா இங்கே நந்தி வந்து வெளியில் இருந்தாங்க. நந்தி பார்த்ததுமே தெரிஞ்சிட்டேன், ஓ இது சிவன் கோவில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வரும்போது தான் நம்மளுடைய நரசிம்மருடைய கோபுரம் இருந்துச்சுங்க. இங்கே தான் வந்து நரசிம்மர் இருக்கார் கீழே. இந்த கோபுரத்துலைங்க நரசிம்மருடைய எல்லா அவதாரங்களும், பெருமாளுடைய எல்லா அவதாரமும் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நரசிம்மர் வந்து அப்படியே அவருடைய பெரிய உருவமும் அந்த அப்படியே அவர் வயிற்றை கிழிச்சு அந்த குடல்லாம் எடுப்பார் பாருங்களா, அந்த சிலை பாருங்களேன், அது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. எனக்கு நின்று அங்கே இருக்கிற சிலைங்க அத்தனையுமே எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக போயிடுச்சு. ஆனால் மறுபடியும் ஒரு ட்ரிப்பு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு மட்டும் நான் முடிவு பண்ணிட்டேன். இது வந்து பின்பக்கம் இருக்கிற நுழைவாயிலுங்க. இந்த சைடு இருந்தும் நம்ம உள்ளே வரலாம். நம்ம அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணத்தை தாண்டி அப்படியே நம்ம இந்த சைடு கிராஸ் பண்ணி வந்தோமாக்கா இதுதான் வந்து மூலவரிலிருந்து வெளியில் வர வழி. இந்த வழி தான். இங்கே தான் வேலை நடந்துட்டு இருக்குது. எல்லா நாலா பக்கமுமே கோபுரத்தில் வந்து சிலைகள் வந்து ஒவ்வொரு சிலையும் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நின்று நம்ம பார்த்துட்டு வரலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தோமாக்கா கல்யாண மண்டபம் இருக்குதுங்க. இங்கே ஏகப்பட்ட கல்யாணம் நடக்கும். அதனால் நானே வந்திருக்கிறேன் இங்கே கல்யாணம் நடந்ததுக்கு. அந்த கல்யாணம்லாம் இங்கே நடக்கிறது தான் ஒரு மண்டபம் பெருசாக போட்டிருக்காங்க. அந்த சைடு வந்து இன்னும் ஒரு பெரிய ஹால் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் என்ன யாகம்லாம் வளர்த்திருக்காங்க அந்த இடத்துல. அதையும் போய் பார்த்தேன் நான். அதையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி வந்தோமாக்கா முன்னாடி என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துடலாம்.
இதுதாங்க இப்போ புதுசாக கட்டியிருப்பாங்க போல இருக்குது. இங்கே தான் வந்து யாகம்லாம் நடத்தியிருக்காங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த குதிரைகள், யாழி இந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமாக வச்சு எல்லாம் சிலை வடித்து அதிலெல்லாம் நிறைய சாமிங்களும் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து யாகமும் வளர்த்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. முன்னாடி இருக்கிறது தான் கல்யாணம் பண்ணுற இடம். இது எந்த இடம்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே முன்னாடி வந்தோமா நவகிரகம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே இருந்த இடமே இருந்தது தான். அதனால் எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. இது வந்து முன்னாடி கோபுரம். கோபுரத்தை தாண்டி நம்ம உள்ளே வந்தோமா இந்த சைடு ஒரு சைடு வந்து அனுமார் இருக்கிறாருங்க. அனுமாருக்குன்னு இப்போ ஒரு கோபுரமாட்டம் கட்டி கீழே வந்து அனுமாரை வச்சுருக்காங்க. அனுமார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடு வந்து கருடாழ்வார் இருக்கார். அதே மண்டபத்தில் ஒரு சைடு அனுமார், ஒரு சைடு வந்து கருடாழ்வார் வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே அளவு சிலையாக பண்ணி ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேர்த்தையுமே பார்த்துட்டு பெருமாளையும் போதும் போதுங்கிற அளவுக்கு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம். வெள்ளிக்கிழமையாக இருக்கவும் தாங்க கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. இதே அடுத்த நாள் சனிக்கிழமை நாங்கள் போயிருந்தோம்னு வச்சுங்க, கோயிலுக்குள்ளார பூதவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்திருக்கும். ஒவ்வொரு சித்திரை 1ஆம் தேதிக்கும் நாங்கள் வந்து குடும்பத்தோடு போய் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இப்போ கொஞ்ச நாளாக கட்டட வேலையெல்லாம் நடக்குதுங்கிறதுக்காக திறந்து விடாமல் இருந்தாங்க. அப்புறம் இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு ரொம்ப சூப்பராக திறந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கோவிலும். கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா நங்கவள்ளியில் வந்து பெருமாள் கோவிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் எங்கள் வண்டியை வந்து பூஜை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதனால் கடகடன்னு ஒடியாந்துட்டேன் நான். எவ்வளோ தான் பணம் போட்டு எடுத்தாலுங்க அந்த எடுத்த வண்டியை வந்து நம்ம அந்த சாமிக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தி அவங்க கையால் ஒரு பூஜையை போட்டு அந்த கடவுளே கொடுத்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து டயரில் வச்சு ஒரு நசுக்கு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொண்டு போய் ஓட்டினா தாங்க நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு பயங்கரமான திருப்தி நிறைவாக இருக்கும் நமக்கு. அந்த ப்ராசஸ் தான் இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாவியை வந்து சாமியோடைய காலடியில் வச்சு கும்பிட்டுட்டு அதை வந்து பெரியவங்க கையில் கொடுப்பாங்க. அதை வாங்கி அவங்க பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கையில் கொடுப்பாங்க. இதுதாங்க ப்ராசஸ். இது அதுதான் பண்ணி கொடுத்தாங்க. பெரியவங்க ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வந்து சாவியெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சூப்பர்வைசர் கையிலையும் சாவியை கொடுத்தாச்சு.
நரசிம்மசுவாமி பிரசாத பல சித்திரஸ்து. ஒன்றுதாங்கண்ணே, எடுத்து வச்சுக்கலாங்கண்ணே. தனம் தானியம் பசுமா அப்படியே
தம்பி வாங்கிக்கோ.
நரசிம்மசுவாமி பிரசாத பல சித்திரஸ்து. எடுத்து பையில வச்சுக்க.
இளையராஜா தாங்க ஆளுக்கு முதல்ல ஏறி போய் வண்டியில் உட்காந்தான். வண்டி எடுத்து ஓட்டுறேன் நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பெரிய லாரியை விட்டுலாம் கீழே இறக்க முடியாதுங்க. அது ஒரு இடத்துல கொண்டுட்டு போய் இறக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் வண்டியை ஓட்ட முடியும். சரி அப்படியாவது உட்காருடா, போஸ் கொடுறா, நான் வீடியோவாவது எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், வண்டி கிளம்பி போயிருச்சு. வண்டி அமுச்சு விட்டு நாங்களும் அண்ணாவும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
65 ஏக்கர்.
சரிங்கண்ணா.
விகாஸ் தம்பி ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு அவனையும் கூட்டிக்கிட்டு நாங்கள் போன இடம் தாங்க சேலம். ஏன்னா இன்றைக்கி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அவனுக்கு, அவன் பர்த்டேக்கு நாங்கள் எதுவும் வாங்கி கொடுக்கல அவனுக்கு. சரி, அதனால் என்னோடய பர்த்டேக்காவது அவனுக்கு ஏதாவது நான்வெஜ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கூட்டிகிட்டு போனோம். ஆனால் எனக்கு பிடிச்ச கடைக்கு அவங்க கூட்டிகிட்டு போகல, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்ச கடைக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. கேஸ்கட்டுக்கு தாங்க கூட்டிகிட்டு போனாங்க. இது வந்து சென்னை சில்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது, அங்கே தான் கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே வந்து பெப்பர் சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வந்து தாய் பன்னீர், தாய் சில்லி பன்னீர் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரெண்டுமே நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
விகாஸ் இங்கே வந்து பாரு, ஆட்டோ பாரு, அழகாக இருக்கு.
அடுத்த நாள் காலையிலேயே 7 மணிக்கெலாம் வந்து விகாஸ் தம்பி கிளம்பி போயிட்டார் ஸ்கூலுக்கு.
இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பருப்பு சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரியல் செய்ய போகிறேன். நம்ம ரெகுலராக செய்கிற அப்படியே பெரட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொரியல். அதுக்கப்புறம் கல்யாண வீட்டு முருங்கைக்காய் வரும் பெரட்டல், இது செம்ம சூப்பராக இருக்கும். இது இன்ஸ்டா பேஜுக்கு தான் செய்யலான்ட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு ஒரு ட்ரிப்பு கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். பாராட்டுக்கள் அள்ளி குமியும் அப்படியே இந்த பொரியல் மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாக்கா, சரிங்களா? இது நம்ம எப்போ செய்கிற நம்ம வீடுங்களில் செய்கிற கத்திரிக்காய் வறுவல் தான். கத்திரிக்காய் வறுவல் இல்லை, கத்திரிக்காய் பொரியல்.
அக்கா, இந்த ரூட்டுங்கெல்லாம் கோயிலேருந்து வருங்களா?
ஆமாண்டி பாப்பா, அந்த பூங்கெல்லாம் வச்சிரு, பூவெல்லாம் இந்த பூவெல்லாம் வெளில வச்சிருக்கா, அதை வந்து சாம்பிராணி செய்யலாம்.
ம். ம்.
சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இதுக்கு வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் தான் தேவை. இதில் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து எங்கள் வீட்டில் காய்க்காமல் இருக்கிற வரைக்கும் படாத பாடு பட்டுட்டேங்க. கடையில் வாங்கினா அப்படியே கல்லாட்டம் இருக்குது, அப்படியே கெட்டியாக இருக்குதுங்க. உண்மையாலுமே கத்திரிக்காய் கடையில் வாங்கி செய்யணுங்கும் போது நான் செய்யவே இல்லை. கத்திரிக்காய் குழம்பு பொரியலும் வைக்கல, கத்திரிக்காய் ஐட்டம் எதுவுமே செய்யலை. இது இப்படி வீட்டில் நம்ம செடி வச்சு நம்ம பறித்து செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டோமா கடையில் வாங்கி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
அவ்வளோதாங்க. இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி. உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டுடலாம். இப்போ வந்து காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஓகே, கொத்தமல்லி தூள், அவ்வளோதான். எவ்வளோ நம்ம கத்திரிக்காயில் என்னென்ன புது புது டிஷ்ஷஸ் செஞ்சாலும் இதுக்கு விட்டது தாங்க எதுவுமே. நல்லா இதை நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். கொலையே வெந்துடணும். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு இது ஒரு பக்கம் அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். அடுத்தது அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது இந்த வாழைக்காய் பொரியல் பண்ணணும். அதனால் அந்த வேலையை பார்த்துட்றேன். நமக்கு இந்த சமைக்கிற நேரம் மட்டும் பம்பரம் மட்டும் வேலை செய்கிறதா இருக்குது. நான் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயுமே லேடிஸும் அந்த டைமுக்கு மட்டும் சக்கரை மாட்டம் சக்கரத்தை காலில் கட்டிட்டு சுற்றுறாங்களே, அப்படி சுற்றணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தேங்காயை திருகி கொட்டிடலாம். தேங்காய் வந்து நம்மளோட விருப்பம் தான். திருகி கொட்டுறதா இருந்தால் போடலாம், இல்லாட்டினா அப்படியே கூட போட்டுக்கலாம். இது வந்து நம்ம சப்பாத்தி சுட்டு சப்பாத்திக்கு வந்து கத்திரிக்காய் சப்ஜி அப்படின்னு சொல்லி கூட செஞ்சு கொடுக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். நல்லா சீரகம்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சமைக்கிறத நல்லா ஏகத்துக்கு பழிப்பாங்க. ஒரே ஒரு ட்ரிப்பு வடநாட்டு சைடு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க பாருங்க, கப்பு சிப்புன்னு ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் தெய்வமே நீ சமைக்கிறது சூப்பர் அப்படிம்பாங்க. அப்படிதானேங்க? ஆ, வாய வரமாட்டேங்குது வார்த்தைய. அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. எடுத்து வச்சிடலாம்.
நேற்றுக்கு கோவிலில் வந்து மாலை கொடுத்தாங்க. இந்த மாலை ரோஜா பூ மாலை. அதுக்கப்புறம் இதில் வந்து சாமந்தி பூ இருக்குது, வேப்பந்தழை இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரு யோசனை பண்ணேன், ஏன் இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ரோஜா பூவை மட்டும் எடுத்துட்டு சும்மா ஒரு ட்ரிப் கழுவிட்டு நம்ம காய வச்சிடலாம். காய வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டோமா நம்ம ரோஸ் பெட்டல் இதழ்கள், இந்த பன்னீர் ரோஸ் வருது இல்லைங்களா, அதுதான் இது. அதனால் ரோஸ் மில்க்குக்கு இது நல்லா யூஸ் ஆயிரும். அதனால் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இல்லை கலர் கொடுக்கறதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அன்னைக்கு கூட சொன்னாங்க, குலோப்ஜான் செய்கிறீங்களா, அதில் வந்து இந்த ரோஸ் பெட்டல் போடுங்க அப்படின்னாங்க. இதை நம்ம காய வச்சு எடுத்து வச்சுட்டோமா ரோஸ் பெட்டலை போட்டோமாவே இந்த ஸ்மெல் வடிக்க ஆரம்பிச்சிடும், நல்லா வாசமாக இருக்கும். அதனால் இதை எடுத்து வச்சுக்கிட்டேன், வேஸ்ட் பண்ணாமல் காய வச்சு எடுத்து வச்சுக்கலான்னு. இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்குதுங்க. என்னென்ன பொருளை நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து சாம்பிராணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேப்பந்தலை, இந்த சாமந்தி பூவு, அதுக்கப்புறம் வந்து துளசி இருக்குது, பின்னாடி இருக்குது துளசி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு காய வச்சு எடுத்து இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் போட்டு அது சாம்பிராணியை கட்டியாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது நான் வந்து வித்தியாசமாக பார்த்தேன் ஒரு இடத்துல, அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு தான் இந்த மாலையில் கொடுத்த பூவில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா காய வச்சுட்டு அதை நம்ம ரெடி பண்ணிட்டோமா நம்ம ஏதாவது ஒரு விசேஷம்னா கூட அது அப்போ நம்ம பூ வாங்குறோம் இல்லைங்களா, அந்த பூக்களை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் துளசி பாருங்க, இதெல்லாம் சாம்பிராணியில் காய வச்சு நம்ம போட்டு பொடிச்சு போட்டோமா வாசமும் கமகமன்னு அடிக்கும், நம்ம காசு போட்டு வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. சரிங்களா? இந்த பூவு இது வந்து தாமரை இதழ், தாமரை பூவு, அதனுடைய இதழ் மட்டும் பிச்சு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா காயட்டும், அப்படியே நிழல்லையே காயட்டும்னு வச்சுருக்கேன். எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து மாந்தலையும் போடணும், மாந்தலையும் போட்டுக்கணும். எல்லாமே போட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன போட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது ஒரு பேட்ச் அப்படியே இருக்கட்டும். ஓகே, இந்த பூவெல்லாம் எடுத்து நான் உதுத்து விட்டுட்டு காய வச்சிடுறேன். ஓகே, இது காய வைக்கும் போது ஒரு ட்ரிப் உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு சொன்னாக்கா அது வந்து அப்பயே காட்டியிருக்கலாம்ல அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்காது. அதுக்கு தான் ஃபஸ்ட்டே செய்யும் போதே உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, போதும். இப்போ நம்ம விகாஸ் தம்பிக்கு லஞ்சு வந்து பேக் பண்ணிடலாம். இப்போ நான் எதுக்காக வந்து அவனுக்கு டெய்லிக்குமே வந்து லஞ்சு செஞ்சு மதியத்தில் கொடுத்து விட்றேன் அப்படின்னாக்கா, அவன் ஒரு நேரம் கூட வீட்டில் இருந்து சாப்பிட்றதுக்கே டைம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால தான் மத்தியானம் செய்கிறது சாப்பாடு, குழம்பு, பொரியல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு சாப்பிட முடியறதில்ல, காலையில் நேரமாக போகிறதுனால. அதனால தான் சரி இப்போ அதுவும் இல்லாமல் இந்த ஒரு வாரமும் லீவு எல்லாருக்குமே. அதனால் சகானா பொண்ணு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இல்லை, அவளுக்கு லீவ் விட்டுட்டாங்க. அதனால் சரி போ, நாமளே செஞ்சு கொஞ்சம் சூடாக கொடுத்து விட்டுடலாம் பையனுக்கு அப்படின்னே தான் செஞ்சு கொடுத்து விட்டுறது. பருப்பு சாம்பார் இன்னைக்கு முருங்கைக்காய் பருப்பு சாம்பார்.
கொஞ்சம் இதுலேயே நெய் விட்டுருக்குறேன். அதனால் பருப்பு சாம்பாரில் நெய் விட்டதுனால நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் போட்டோமா கெட்டி ஆயிரும். இப்போ தான் நான் போனது இப்போ 12:30க்கெலாம் விட்டுருவாங்க. அதனால் போனதும் சாப்பிட்ருவோம். வாழைக்காய் பொரியல், கல்யாண வீட்டு வாழைக்காய் பொரியல். இது நல்லாவே சாப்பிடுவான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் சிரமத்தை பார்க்காம செஞ்சிட்றது. அடுத்து நம்ம செஞ்ச கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல். எனக்கு இந்த நான் எப்பவுமே சொல்லுவேன், ரசம் வைக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் குழம்பு 2 குழம்புனாலும் வைப்பேன், 2 பொரியல்னாலும் வச்சுக்குவேன். சாப்பாடு வந்து அடுத்தடுத்து வந்து குழம்புல சாப்பிடுங்க, பொரியலில் சாப்பிடுங்க அப்படிம்பேன். ஆனால் வந்து ரசத்தில் சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ரசம் வைக்க தெரியாதுல்ல எனக்கு, அதுக்காக. அவ்வளோதாங்க. அவனுக்கு 2 பொரியல், ஒரு சாம்பார் சாதம், அவ்வளோதான் இன்றைக்கி அவனோட லஞ்சு. வேறு எதுவும் செஞ்சு கொடுக்கல. காலையிலேயே ஐயா வந்து கேசரிலாம் எடுத்துகிட்டு போயிட்டாரு. இல்லைக்கா இந்த டவல் தானே? ஓகே விகாஸ் தம்பி லஞ்ச் ரெடி. இந்தா இது எங்கள் மாமியாருக்கு கொண்டு போய் கொடுத்துரு அப்படியே. எங்கள் மாமியார் லஞ்சும் ரெடி. இந்த அதுக்குள்ளாரே வச்சுக்கோ, போகும்போது அப்படியே கொடுத்துட்டு போயிரு.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.